என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
Hi sir.
What is your name?
Mrs Anjali sir.
இந்த ஆஃபீஸை எதுக்காக சூஸ் பண்ணீங்க நீங்க?
இல்லை சார், எல்லா ஆஃபீஸ்லேயும் ரிசைன் கொடுத்துருந்தேன். இந்த ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்க, அதனால தான் சார்.
டீச்சிங் ஃபீல்டு தான் படிச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன ஆஃபீஸ்?
டீச்சிங் ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை சார்.
ஓ, படிக்கும் போது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, இப்போ இல்லையா? செலக்ட் ஆயிருப்பாங்களா அஞ்சலி? கண்டிப்பா இருப்பாங்கன்னு தான்ப்பா நினைக்கிறேன். பாப்போம், வெளியில வருவாங்களா கேட்டுக்குவோம். ஒன்ஸ் அகைன் கால் வருது, பேசிட்டு வந்துடுறேன்.
Ah, okay sir.
Hello sir, good morning sir.
Good morning Krishna. இன்டர்வியூலாம் எப்படி போகுது?
ஓகே சார், ஒரு ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணியிருக்கோம் சார். இன்டர்வியூ போயிட்டு இருக்கு சார்.
யார் யார் செலக்ட் பண்ணிருக்கீங்க?
Anu Priya sir.
Okay, நான் இப்போ ஒரு பேர் சொல்றேன், அவங்கள மட்டும் செலக்ட் பண்ணிருங்க.
Okay sir. உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்க வேணாமா சார்?
இல்ல, இன்டர்வியூ எடுங்க, எடுத்துட்டே செலக்ட் பண்ணுங்க.
Okay sir.
அஞ்சலின்னு ஒருத்தவங்க வந்திருப்பாங்க, அவங்கள செலக்ட் பண்ணுங்க.
ஏன் சார், உங்களோட சொந்தக்காரங்களா சார்?
இல்ல, உங்களோட ரெசியூம்ல பார்த்தா அவங்க ஓகே தான், செலக்ட் பண்ணிருங்க.
ஓகே சார், அவங்களுக்கு தான் இன்டர்வியூ போயிட்டு இருக்கு சார்.
சரி, இன்டர்வியூ முடிஞ்சிருச்சுன்னா அவங்கள செலக்ட் பண்ணிருங்க.
Okay sir.
Select பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லுங்க யார் யார் செலக்ட் பண்ணிருக்கீங்கன்னு.
Okay sir, mail அனுப்பிச்சுட்றேன் sir.
Okay.
Sorry Anjali, wait பண்ண வச்சதுக்கு.
It's okay sir.
You are select Anjali.
Sir, really?
Yes Anjali.
Okay sir, எப்போ இருந்து ஜாயின் பண்ணலாம்?
நாளையிலேருந்து ஜாயின் பண்ணுங்க அஞ்சலி.
Okay sir. Okay sir, நான் வரேன் சார்.
ஆ ஓகே அஞ்சலி.
சார், எம்டி இல்லையா?
இல்லை, எம்டி இல்லை, நான் தான் இன்டர்வியூ எடுக்கிறேன்.
எம்டி தான் எடுப்பாங்கன்னு சொன்னாங்க சார்.
உங்களுக்கு கொஞ்சம் வேலை, இதுக்கு மேலே கம்பெனிக்கு வர மாட்டாங்க, நான் தான் எல்லாமே.
Okay sir.
சரியா, அஞ்சலியை மட்டும் மென்ஷன் பண்ணி எடுக்க சொன்னாங்க. அவங்க ஃபேமிலிக்குள்ள யாராவது இருக்கும், அதனால தான் எடுக்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இன்டர்வியூ வைக்காமலே எடுத்துருக்கலாமே, இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறம் எடுங்கன்னு சொன்னாங்க. நமக்கு என்ன விடு, எடுக்க சொன்னாங்க, எடுத்தாச்சு. நெக்ஸ்ட். இவ்ளோ ஹாப்பி, செலக்ட் ஆயிட்டாங்க போல. என்னாச்சு அஞ்சலி, செலக்ட் ஆயிட்டீங்க போல?
எப்படி தெரிஞ்சிச்சு உங்களுக்கு?
அதான் மூஞ்சில 1000 வாட்ஸ் பல்பே எரியுது, அப்புறம் என்ன?
செலக்ட் ஆயிட்ட விஜய். நான் செலக்ட் ஆனவுடனே ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் விஜய் சொன்னேன். இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். எனக்கு தைரியம் கொடுத்து எல்லாரும் அனுப்பிச்சு விட்டீங்களா, ரொம்ப ரொம்ப thanks Vijay.
அதெல்லாம் இருக்கட்டும், மேடம் எப்ப ட்ரீட் தர போறீங்க?
சரி சரி, உங்க வேலை இப்ப என்னாச்சு?
ஸ்டார்டிங்கே சொல்லணும்னு தான் நினைச்சேன், நான் ஏற்கனவே செலக்ட் ஆயிட்டேன்.
அப்போ ஏற்கனவே செலக்ட் ஆயிட்டு தான் என்கிட்ட செலக்ட் ஆயிருவீங்கன்னு தைரியம் கொடுத்தீங்க.
செலக்ட் ஆயிட்டு தான் வெளியிலேயே வந்தேன்.
அப்ப விஜய், நீங்களும் தான் ட்ரீட் கொடுக்கணும். நான் இன்னைக்கு கொடுக்குறேன், நீங்க நாளைக்கு கொடுங்க, ஓகேவா? நான் என் ட்ரீட் வீட்ல தான் இருக்கும், பரவாயில்லையா?
ஏமா உங்க கையால சமைச்சு போடலான்னா?
என் கையால இல்ல, என் ஹஸ்பண்ட் கையால.
அப்போ மேடம்க்கு சமைக்க தெரியாது.
சுத்தமா தெரியாது விஜய்.
சூப்பர்மா, எங்க சாப்பிட்டா என்ன, ட்ரீட் ட்ரீட் தானே. ஆமா, உங்க வீடு எங்க இருக்கு?
ஆபீஸ்ல இருந்து 1 hour travel Vijay.
ஓ, எனக்கும் இந்த ஆபீஸ்ல இருந்து 1 hour தான் டிராவல். அவங்க ரிசிப்ட்ல பார்த்தேன் உங்களோட ஊரை. உங்க ஊர் பக்கத்துல தான் எங்களோட ஊரு.
நம்ம அனுவோட வீடு.
ஆமா, என் பக்கத்துல ஏதோ அனுன்னு ஒரு பொண்ணு இருக்கா, நான் என்னன்னு தெரியல.
அவளாதான் இருப்பா. இல்ல யாருன்னு நான் கேக்குறேன் அவகிட்ட.
ஓகே அஞ்சலி, பாய்.
அப்ப வீட்டுக்கு வரலையா இன்னைக்கு?
இன்னைக்கு என்னால வர முடியாது, இன்னும் 2 டேஸ் கழிச்சு கண்டிப்பா வரேன்.
என்ன விஜய்?
அதான் 2 டேஸ் கழிச்சு வரேன்ட்டு கண்டிப்பா வருவேன்.
சரி ஓகே விஜய்.
என்ன மேடம் போன் ரிங்டோன்ல பலமா இருக்கு?
வேற யாரும் இல்ல, என் ஹஸ்பண்ட் தான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பேசிட்டு வரேன்.
ஆ ஓகே, நீ பேசிட்டு வா. ஹலோ அஞ்சலி, நீ எங்க இருக்க?
ஒரு சின்ன வேலையா வெளியில வந்திருக்கா ஜெயே.
ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியா?
சொல்லணும்னு நினைச்சேன், எல்லாரும் தூங்கிட்டு இருந்தீங்க, எப்படி சொல்லுவேன்? எல்லாம் எந்திரிச்சிட்டீங்களா?
இல்ல எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டாங்கம்மா, நானும் காலேஜ்ல தான் இருக்கேன்.
அப்ப உங்களை காலேஜ்ல வந்து தான் பார்க்க முடியுமா?
இல்ல ஈவினிங் வீட்டுக்கு வருவல, அப்ப பாத்துக்கலாம். நீ பத்திரமா வீடு போய் சேரு.
ஆ அதெல்லாம் நான் பார்த்து நான் வீட்டுக்கு போயிருவேன், நீங்க கவலைப்படாதீங்க.
ஜாக்கிரதையா போ. வருண் எங்கேயாவது இருந்தா அவன்கிட்ட பேசாத.
ஆனா வருண்னு பார்த்தா 10 அடி தூரம் போயிருவேன், வருண் கிட்ட எல்லாம் பேச மாட்டேன்.
ஏ அஞ்சலி, என்ன பக்கத்துல யாரோ இருக்காங்க போல.
என்னோட ஃப்ரெண்டு
உன்னோட ஃப்ரெண்ட் அனுவா? ஓகே.
ஆனா என்னோட ஃப்ரெண்ட். இப்போ நீங்க காலேஜ்ல தான் இருக்கீங்களா?
ஆமா காலேஜ்ல தான் இருக்கேன்.
சரி ஓகே அஜய்,
பத்திரமா வீடு போய் சேரு. இல்லாட்டினா நீ எங்க இருக்கேன்னு சொல்ல, நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோலாம் வேணாம், வீட்டுக்கு பத்திரமா போயிருவேன், நீங்க கவலைப்படாதீங்க. அக்கா மாமாலாம்
அவங்க எல்லாம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
நீங்க வெட்டியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்களான்னு.
உன்கிட்ட பேசுறதுக்காக ஒரு 5 செகண்ட்ஸ் வெளியில வந்திருக்கேன்.
சரி ஓகே அஜய், நீங்க போய் கிளாஸை கண்டினியூ பண்ணுங்க.
இனிமே போன் அடிச்சா போன் எடுக்கிற பழக்கத்தை வச்சுக்கோ, சரியா? பயந்தே போயிட்டேன்.
ஒரு முக்கியமான வேலையில இருந்தா அதனால தான் போன் எடுக்க முடியல.
சரி ஓகே, வீட்டுக்கு போய் கால் பண்ணு எனக்கு.
சரி ஓகே அஜய், பாய் அஜய்.
ஆ பாய். ரொம்ப பாசம் போல, லவ் மேரேஜா?
நீங்க வேற, நாங்க எங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட், ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் தான், நான் ஃப்ரெண்ட் தான்.
சொல்றது ஒன்னும் புரியல, அப்புறமா கேட்டுக்கலாம்.
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன என்ன ஹெல்ப்?
இங்க ஏதாவது பக்கத்துல ஸ்வீட் ஷாப் இருந்தா கூட்டிட்டு போறீங்களா? இங்க இருக்க பக்கத்துல எனக்கு எந்த இதுவுமே தெரியாது.
சரி வா கூட்டிட்டு போற, கேட்டேன்ல வா, போய் வாங்கிட்டு வா.
இது கெஃபே தானே?
ஸ்வீட் ஒர்க்கும் போய் வாங்கிட்டு வா. Hi sir. Hi sir, வேணும் ஸ்வீட் மட்டும் போதும். இவங்க என்ன ஸ்வீட் கேக்குறாங்களோ அதை பேக்கப் பண்ணி கொடுத்துருங்க. கேஷ் நான் பே பண்ணிக்கிறேன்.
ஐயோ விஜய், அதெல்லாம் வேணாம்.
என்னோட ட்ரீட்டா வச்சுக்கோங்க.
பாத்தீங்களா, ஸ்வீட்டை வாங்கி கொடுத்துட்டு சமாளிக்கிறீங்க.
சார் காசெல்லாம் கொடுக்கணுமா சார்? அதெல்லாம் வேண்டாம் சார். அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க பேக்கப் பண்ணி கொடுங்க, நான் கொடுத்தேன். Okay sir.
அதனால இங்க தான் வாங்குறீங்க போல.
என் தங்கச்சிக்கு இந்த கடையில இருக்க ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கிட்டு போவேன்.
ஓ, ரெகுலர் கஸ்டமர் போல.
டெய்லி வந்து என் தங்கச்சிக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்கறதா வேலை என்னோடது.
அப்ப இனிமே கவலைப்படாதீங்க, நானும் உங்க கூட சேர்ந்துக்குவேன்.
எதுக்கு
உங்க தங்கச்சிக்கு வாங்கி கொடுப்பீங்களா? அப்ப எனக்கும் வாங்கி கொடுங்க, நானும் உன் ஃப்ரெண்டு தானே.
வாங்கி கொடுக்குறமா? வாங்கி கொடுக்குறேன். ஓகே சார். மேம் என்ன வேணும்?
எனக்கு 1 kg laddu மட்டும் கொடுத்துருங்க.
ஓகே மேம், ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க மேம், எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே. அப்புறம் சீதா, இந்த வீடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஓகேவா? செட் ஆகுதா வீடெல்லாம்? அதெல்லாம் ஓகே தான் கயல், வீடெல்லாம் ஓகே தான், பிடிச்சிருக்கு.
ஏதோ ஜாப் அஞ்சலி கிட்ட சொல்லியிருந்தீங்களாமா?
ஆமா, அப்பா கிட்ட சொன்னா அப்பா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா நீங்க ஏன் எல்லாம் டீச்சிங் ஃபீல்ட தவிர வேற எதுவும் எடுக்கல?
எங்களால விட்டுருங்கப்பா, இவங்க ரெண்டு பேர் தான்.
இன்னொருத்தனை காணவே காணோம் அஜய்.
தெரியல, எங்கேயாவது சுத்திட்டு இருப்பான். காலேஜ்ல இருந்து வந்து இன்னும் ஃப்ரெஷ் அப் ஆகலையா ஜெய்?
இல்ல அஞ்சலி வருவான்னு பாத்துட்டு இருக்கேன், அஞ்சலியை காணோம். மதியானம் ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்திட்டு தான் வருவேன்னு சொன்னா, அதுக்கப்புறம் கால் பண்ணி காணோம் அவள.
சார் பயத்துல இங்க ஓடி வந்திருக்கீங்களா?
நானும் விளையாடாத, உனக்கு எது கால் பண்ணலா?
ஏய், எனக்கெல்லாம் அவ கால் பண்ணவே இல்ல. நீ சொல்லிதான் தெரியும் அவ எங்கேயோ வெளியில போயிருக்கானே. அம்மா காலையில எங்க போயிருந்தாளா?
ஏதோ முக்கியமான வேலைக்கு வெளியில வந்திருக்கேன்னு சொன்னான். சாயந்தரம் வீட்டுக்கு வந்து சொல்றேன்னு சொன்னான், அவ்வளவுதான்.
அஜய் இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருப்பா. கால் பண்ணா எடுப்பா. கால் பண்ணி பாத்தீங்களா?
கால் பண்ண நீ கால் எடுக்கலையே.
ஐயோ அஜய் பயப்படாதீங்க, எங்கேயாவது வெளியில போயிருக்கலாம்ல.
இல்ல போறதுல இருந்து சொல்லிட்டு போவா. ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன்னு சொன்னா கால் அட்டன் பண்ணுவாளே, கால் கூட அட்டன் பண்ணலையே.
இருங்க அஜய், பயப்படாதீங்க, எனக்கு கொஞ்ச நேரத்துல வந்துருவா, நீங்களே பாருங்க. அஜய் வந்து உட்கார வருவா. ஒரு 5 செகண்ட்ஸ் கழிச்சு பாப்போம், அண்ணா அனு வீட்டுக்கு போய் பாப்போம். அஜய் ரொம்ப பயம் போல உங்களுக்கு. நானுங்கிறது அவ வைஃப் ஆச்சு, அப்புறம் பயம் இல்லாம இருக்குமா?
ஷாலு அமைதியா இருந்துரு.
டேய் அவ என்ன சின்ன குழந்தைய, வருவாடா.
கால் அட்டன் பண்ணியாவது சொல்லல, கால்மே எடுக்க மாட்டேங்கிறா.
போன் ஏதோ அவ ஃப்ரெண்ட் வச்சிருக்கலாம்டா, அதனால எடுக்க முடியாம இருக்கும். வருவா இரு. நான் வெளியில போயிருக்கேனே, ஒரு டைமாவது இப்படி கால் பண்ணிருக்கியாடா?
இதுக்கு மேல கால் பண்றமா போதுமா விடு. அது வைஃப் நீ ஃப்ரெண்ட் அவ்வளவுதான். அவளுக்கு பிரச்சனை இருக்கு, அதனால வெளியில அனுப்பிச்சு விடும் போது கொஞ்சம் பயம். உனக்கு அப்படி இல்லையே.
ஏய் பிரச்சனை இருந்தா அக்கறை ஒரு இல்லாட்டினா வராதுல.
அப்படியெல்லாம் இல்ல, உன் மேல இருந்து அக்கறை இருக்கு, அமைதியா இரு.
வாய் மட்டும் தான் சொல்லுதே தவிர கண்ணெல்லாம் யாரையோ தேடிட்டு இருக்கே.
ஷாலு அமைதியா இரு, அவன்கிட்ட கடுப்பேத்திட்டு இருக்க நீ.
இல்ல அவ சொல்றாள், அதுல ஒரு ஜாலி தான்.
பையன் இந்த உலகத்திலேயே கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவனை கடுப்பேத்திட்டு இருக்காத, கடுப்பா இருப்பான்.
ஓகே ஓகேப்பா, அமைதியாயிட்டேன். ஹாய், நீங்க யாரு? என்ன தெரியலையா உங்களுக்கு? மண்டையில ஹெல்மெட்டை போட்டு மறைச்சிட்டு தெரியலையேன்னு கேட்டா எப்படிடா சாம் சொல்றது? தெரியலங்க. இந்த மாதிரி ஒரு வேளை பைத்தியம் பிடிச்சிருக்குமோ சாம்?
கொஞ்ச நேரம் அமைதியா இருடி.
இங்கதான் பக்கத்துல எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலிஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, ஃபேமிலியே பார்க்க போங்க. இங்க வந்திருக்கீங்க இல்ல ரோட்ல உட்கார்ந்து கதை அடிச்சிட்டு இருக்கீங்களே, அதுதான். உங்களுக்கு ரோட்டுக்கும் வாசலுக்கும் வித்தியாசம் தெரியலன்னு நினைக்கிறேன். இது வாசல், ரோடு கிடையாது. சரி ஓகே, எதுவா இருக்கட்டும். இத்தனை பேர் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, எங்களோட ஃபேமிலி உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு என்ன? ஏன்னா நீங்க மட்டும் பேசுறீங்க, மித்தவங்கள பேச மாட்டேங்கிறாங்க. மித்தவங்கள கொஞ்சம் ஊமை.
ஏ ஷாலு,
அட கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கண்ணா. அதான் பேசுறாங்களே, ஊமைன்னு சொல்றீங்க. அப்பப்ப வாய்ஸ் வரும், அப்பப்ப ஊமையாயிருவாங்க. ஓஹோ அப்படியா, ஓகே ஓகே. பேருக்கு தான் 3 பசங்க, ஒருத்தர் கூட தைரியம் கிடையாது. இங்க என்ன ஒருத்தவங்க மிஸ் ஆகுறாங்களே, எங்க காணோம்?
ஷாலு உங்களை பேசாம போயிட சொல்லு, நானே கடுப்புல இருக்கேன் ஷாலு.
ஏ அவங்க கேட்டாங்கன்னா என்னடா பண்றது? அவங்க கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க, அவ்வளவுதான்.
நானே அவளை காணோம்னு சொல்லிட்டு இருக்கேன், வேணும்னே இரிட்டேட் பண்றாங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஆமா உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த சைடு போகும்போதெல்லாம் நிறைய டைம் பாத்திருக்கேன், அதனால தான். அப்படியா, ஓகேங்க. சரி சரி, உங்க ஃபேமிலியை பார்க்க போங்க. இல்ல ஒரு விஷயம் பண்ணணும், அதுக்காக தான் வந்தேன். என்னங்க உங்க பிரச்சனை? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. யாரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க. எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் வந்திருக்கு, அதனால தான். உங்க ஹாப்பி நியூஸ் உங்க ஃபேமிலி கூட போய் கொண்டாடுங்க, எங்களுக்கு வேண்டாம் ஸ்வீட்லாம். தைரியமா எடுத்துக்கோங்க, விஷ கிஷ எதுவும் கலக்கல. நானுமே நீங்க விஷ கலந்துருக்கீங்கன்னு சொல்லவே இல்லையே. இல்ல வேண்டாம்.
ஏ வா ஷாலு, நம்ம போய் தேடி பார்த்துட்டு வருவோம்.
நீ இன்னும் அடங்கலையாடா, அவ வருவாடா.
அவ வர்ற வரைக்கும் எனக்கு வீட்டுல உட்கார முடியல, வா.
இப்போ மட்டும் ஒரு 5 செகண்ட்ஸ் நீ அமைதியா இல்லைன்னு வச்சுக்கோயே, அவ்வளவுதான். நீ உண்மையை போட்டு எல்லாத்துக்கும் உடச்சிருவா. அமைதியா இரு தயவு செஞ்சு.
பரவாயில்ல, நீ உடச்சாலும் பரவாயில்ல, வா போலாம். அவ எங்க இருக்கானே தெரியலடி.
ஓஹோ, அஞ்சலி கொண்டா உண்மையை கூட உடச்சிருவேல.
அதெல்லாம் செஞ்சிருவே, கொஞ்ச நேரம் அமைதியா வா.
நிமிஷம் வெயிட் பண்ணா உங்ககிட்ட பேசிட்டு வந்தாரு.
இப்ப அவங்கதான் முக்கியமாடி.
ஒரு 2 செகண்ட்ஸ் வெயிட் பண்றா, வரேன். உன்னோட தலை பெருந்தொலையா இருக்குடா.
உன் சாம் உனக்கு காண போனாதாண்டி தெரியும்.
ஏண்டா என் புருஷன் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ஹலோ ஹலோ, உனக்கு இன்னும் புருஷனே ஆகல, ஞாபகம் வச்சுக்கோ.
அதெல்லாம் லவ் பண்ணிட்டு இருக்க புருஷன் தான் போ.
லிஸ்ட்ல நீ என்ன வேணாலும் வச்சுக்கோ, வா போலாம். இல்ல நான் மட்டும் போட்டுமா?
போடா எந்திரிச்சு போ நீ மட்டும்.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். அவ வந்தா கால் பண்ணு.
ஏய் இருடா இருமா ஒரு நிமிஷம்.
ஏய் என்னெல்லாம் பொறுமையா இருக்க முடியாது, நான் போறேன்.
ஒரு 2 செகண்ட்ஸ் வெயிட் பண்ண, நானும் வரேன்.
வேண்டாம், நீ இங்க இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சொல்றது மரியாதையா கேளு, இங்கே இரு. அட எடுத்துக்கோங்க ஸ்வீட்டை. உங்க ஸ்வீட்டை நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு தேவையில்ல. என்னங்க ஸ்வீட் கொடுத்தா எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? ஐயோ வேணான்னு சொல்லிட்டோம்ல, கிளம்புறீங்களாங்க? நாங்களே ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கோம். ஏங்க அந்த பொண்ணு அஞ்சலியை காணோம்னு சொல்லியா? அவங்க காணோம் நாங்க சொல்லவே இல்லையே. அதான் நான் சொல்றேன்ல.
உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா போயிருங்க.
அடேங்கப்பா எவ்வளவு கோவம். ஒரு நிமிஷம் இருங்க வரேன். ஹாய். ஆமா அஞ்சலி, நீ என்ன ஹெல்மெட் போட்டு வந்திருக்க? ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்ல வந்தேன், நீங்க யாருமே ஃபிராங்க் ஆகல, நான் என்ன பண்றது? நீங்க எல்லாம் ஃபிராங்க் ஆயிட்டீங்க. இப்போ உனக்கு என்ன ஹாப்பி நியூஸ் நடந்துச்சுன்னு காலையில இருந்து வீட்ல காணோம். அப்பா இப்பவாவது கேட்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு.
ஆமா அஞ்சலி, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
ஆமா ஆமா சொல்லு சொல்லு. உன் புருஷன் ரொம்ப பயந்துட்டான்.
சாலு, என்கிட்ட நீ வாங்க போற. கொஞ்ச நேரம் தான் அமைதியா இரேண்டி.
அது இல்ல சார், நம்ம ஃப்ரெண்ட் வெறுப்பேத்தி பார்க்கறது நமக்கு ஒரு ஹாப்பி, அவ்வளவுதான். அதுக்கு அவனை பத்தி முழுசா தெரியாது, அமைதியா இரு. சரி சரி, முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோங்க. முதல்ல என்ன விஷயம்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஸ்வீட் எடுத்துக்கிறோம். நீங்க முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
கொண்டாமா கொண்டாமா, ஸ்வீட் தானே எடுத்துக்கலாம்.
இதுதான் எங்க மாமா. இந்தாங்க மாமா. சரி சரி சொல்லு, என்ன விஷயம்? எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு அண்ணி. உனக்கெல்லாம் யார் வேலை கொடுத்தது? என்ன காலேஜ்ல ஜாப் உனக்கு? அதுதானே நான் சொல்லியிருந்தா எங்க காலேஜ்லயே வாங்கி கொடுத்திருப்பேன்ல. ஆமா, அந்த டுப்பாக்கு ஒரு காலேஜ்ல நான் டீச்சிங் வரேன். ஏன்க்கா இப்படி பண்ற? அமைதியா இருக்கா? நீங்களா சொன்னனால தான் இந்த டீச்சிங் ஃபீல்ட் எடுத்தேன். இப்போ என்னோட ஆம்பிஷனே வேறக்கா.
சரி ஓகே மேடமுக்கு என்ன ஜாப் கிடைச்சிருக்கு?
அது வந்து
வந்து போயெல்லாம் அப்புறம் சொல்லிக்குவியா சொல்லு.
என்ன திட்ட மாட்டீங்களே? அதெல்லாம் திட்ட மாட்டோமா சொல்லு. எனக்கு ஒரு கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு. ஹலோ, நீ தான் கொஞ்ச நாளைக்கு வேலைக்கே போக மாட்டேன்னு சொன்ன, கம்பெனில வேலை கிடைச்சிருக்குங்கற. நான் தான் ரீசன் காலேஜ் முடிச்ச உடனே அனுப்பிச்சு விட்டேனே, அப்புறம் என்ன? ஏய் லூசு, அப்ப ஏன்டி எங்க கிட்ட எல்லாம் சொல்லவே இல்ல? அது அண்ணி வேலை கிடைச்ச உடனே சொல்லணும்னு நினைச்சேன். இப்ப வேலை கிடைச்சிருச்சு, அதனால உங்ககிட்ட எல்லாத்துட்டையும் சொல்றேன்.
ஓ, அதுக்குதான் காலையில மேடம் அவ்வளவு சீக்கிரம் கிளம்பி போனீங்க.
ஆமா ஜெய், கங்க்ராச்சுலேஷன் ரீ, ஏதோ ஒரு ஜாப்க்கு போறியே. ஆமாமா, கங்க்ராச்சுலேஷன் அஞ்சலி. Thank you நீ, thank you அக்கா. வாழ்த்துக்கள் அஞ்சலி. Thank you. அப்புறம் எங்க குடும்பத்தோட நல்லா சேர்த்துட்டீங்க போல. அப்பா உங்க குடும்பத்தை சொல்லவே தேவையில்ல, செம்ம ஹாப்பியா பேசுறாங்க. எனக்கு நல்லாவே பழகிடுச்சு. எங்க குடும்பம் இப்படிதான், நல்லா ஹாப்பியா வந்தவங்கள ஹாப்பியா வச்சுக்கணும்னு நினைக்கும். அப்பா அம்மா மட்டும் நம்ம குடும்பம் மென்டல் ஆயிரும்.
நல்ல குடும்பத்துக்கு பேர் வாங்கி தரேன் அஞ்சலி.
இப்படி எல்லாம் சொல்லி நம்மளே பெருமைப்படுத்திக்கணும் மாமா. அப்படியா அஞ்சலி? ஆமா நீ. இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன்.
என்ன என்ன மறந்த? மறக்கலன்னா தான் வச்சிருக்கியோ சொல்லு. ஆமா, உன்னோட புது ஃப்ரெண்ட் யாரு, பேர் என்ன?
டேய் அண்ணா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேனா? அப்பா உங்க அண்ணனுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு போல நீ சொல்றதுக்கு முன்னாடியே. அதனால தான் எனக்கு அண்ணனா இருக்கா. ஏமா இல்லனா தம்பியா இருப்பானா? அண்ணி, எனக்கு ஒரு புது ஃப்ரெண்ட் விஜய் கிடைச்சிருக்காங்க.
யாரடி?
இப்ப என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அவங்கனால தான் வேலை கிடைச்சிச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன் அவங்க தான் அந்த ஓனரா? இல்ல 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 இல்ல, அவங்க தைரியப்படுத்தி என்ன உள்ள அனுப்பிச்சு விட்டனால தான் எனக்கு வேலை கிடைச்சிச்சு. யாருமே என் கூட இல்லையா, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சா, அவங்க தைரியம் சொல்லி என்ன உள்ள அனுப்பிச்சு விட்டாங்க. சூப்பர்மா சூப்பர். உன்கிட்ட யாராவது ஃப்ரெண்ட் ஆகாம இருப்பாங்களா? அப்படி சொல்லுக்கா.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே.
எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.
இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான்.
உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்றுதான்.
ஒரு சேவல் தான் அடை காத்தது, இந்த அதிசயம் பாருங்கள். கண்ணனை வாய்.
என்னம்மா வேலையெல்லாம் கிடைச்சிருக்கு, ஒரே ஜாலி தான். மேடம் என்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
அது ஒன்றும் ரஜய், உங்ககிட்ட தான் சொல்லாம போகணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான்.
ஏன் என்கிட்ட தான் சொன்னா வேணான்னு சொல்லுவோமா?
இல்ல, அது ஒரு சர்ப்ரைஸா இருக்கணும்ல, அதனால.
அதுக்குன்னு என்ன பயப்படுத்துவல?
நான் தான் சொன்னல கரெக்டா வீட்டுக்கு வந்துடுவேன், அப்புறம் எதுக்கு நீங்க பயந்தீங்க?
சின்னதா ஒரு பயம் அவ்வளவுதான். ஆமா என்ன சாரி எல்லாம்?
ஷாலோனி தான் கோவிலுக்கு போனா சாரி கட்டிட்டு வாங்கன்னு கட்டி விட்டாங்க.
சாயந்தரம் ஆனாலும் ஒரு நல்ல விஷயம் நடந்தா கோவிலுக்கு போயே ஆகணும்.
கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, அதனாலதான்.
சர்ச்சுக்கு போகலையா?
அது காலையில போயிருவேன்.
என்ன ஜாப் என்னையில இருந்து ஜாயின் பண்ற?
நாளையில இருந்து.
ஒரே ஹாப்பி தான். என்கிட்ட வேலைக்கு போகல போகலன்னு சொல்லிட்டு போற பத்தியா?
வேணாம்னு நினைச்சா இப்ப போகணும்னு ஆசை வந்துருச்சு, அதனாலதான். போகணும்னு ஆசை வந்துருச்சு, அதனால தான் போறேன்.
புது ஃப்ரெண்ட் எல்லாம் கிடைச்சிருக்காங்க போல போன உடனே.
ஆமா, அந்த ஃப்ரெண்ட் கொஞ்சம் தைரியம் கொடுத்தாங்க, அதனால அப்படியே போயிட்டு இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இங்கேயா இருந்தாலும் பயப்படாம போய் எந்த வேலையா இருந்தாலும் முடிச்சுட்டு வந்துடும், ஓகேவா?
ஓகே ஓகே, நீங்க சொல்லவே தேவையில்ல. இதுக்கு மேல எனக்கே தைரியம் வந்துருச்சு.
அதுக்குன்னு ஒரு வார்த்தை நான் வெளியில போறேனாவது காலையில சொல்லிட்டு போக வேண்டியதுதானே.
லெட்டர் எழுதி வச்சிருந்தேனே, பார்க்கல?
நீ எங்க வச்சிருந்தியோ எனக்கு எப்படி தெரியும்?
அங்கதான் டேபிள் மேல வச்சிருந்தேன்.
நான் சரியா கவனிக்கவே இல்லை, அது இல்லாம லேட் ஆயிடுச்சு, அதனாலதான்.
நீங்க பார்க்காததுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
சரிம்மா, பார்க்காதது என் மேலதான் தப்பு, விடு.
சரி ஓகே ஓகே. சமைச்சிட்டீங்களா இல்ல ஷாலோனி வீட்ல இல்ல அக்கா வீட்லயா?
உனக்காக நானே சமைச்சிருக்கேன், எல்லாரும் இங்கதான் வராங்க.
ஓ ஓ, அப்ப எல்லாரும் இங்க தானே இன்னைக்கு?
ஆமாமா எல்லாரும் இங்கே தான்.
சரி, நான் இந்த வேலையில பாத்துக்கு வரேன், நீங்க ஏன் சரிங்க?
ஏமா அடுத்தவங்களை கொல்ல போறியா?
அஜய் விளையாடாதீங்க, எனக்காக எல்லா வேலையும் நீங்களே பாத்துக்கிறீங்க. நான் வீட்ல இருந்தாலுமே எனக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இப்ப வேலைக்கு போறல ஷேர் பண்ணி நீ கொஞ்சம் நான் கொஞ்சம் செஞ்சுக்கலாம்.
Okay okay.
நீ அங்க ஜாலியா இருப்ப, இங்க வந்து என் கூட கஷ்டப்படக்கூடாதுல, அதனாலதான் எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்.
அப்ப நீங்க கஷ்டப்படுறத நான் பாத்துட்டு இருக்கேன்ல, அதனால இதுக்கு மேல ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம்.
ஓகே, நீ சொல்லிட்டா ஓகே தான்ப்பா.
அம்மா உங்க அம்மா அப்பாவை பார்க்க போகலையா? 1 மந்த்துக்கு அப்புறம் பார்க்க போறோம் நீங்க.
பார்க்க போகணும்னு நினைச்சா போகுவேன்.
கர்வம் அழிந்ததடி.